ஒரு கால் சைடு என்ட்ரி போடுங்க. 82,500 call Sensex, 82,500 call. Trial பண்ணுங்க. ட்ரையல் பண்ணுங்க. 19 பாயிண்ட். இது ட்ரையல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் இருக்குது. பிரேக் ஆயிடுச்சுன்னா வேறு லெவலில் இருக்கும் மூமெண்ட்டு. கொடுக்குது ப்ரீமியம் கொஞ்சம். இந்த இது பிரச்சனை வந்து சென்செக்ஸ் இது இல்லை, நிஃப்டி இது பிரச்சனை. இது கொஞ்சம் ஏற்றிக்கும். கொஞ்ச நேரம் பிரேக் ஆயிடுச்சுன்னா ஓகே. நிஃப்டி மட்டும் கொடுத்துட்ருக்கு.
கீழே வரும், இன்னும் கொஞ்சம் கீழே வருது இது. திருப்பி கால் சைடு ரெடி ஆகுது. கால் சைடு ஒரு என்ட்ரி. இப்போ ஸ்டாப் லாஸ் சின்னதாக வச்சுக்கோங்க. 362 டார்கெட். எஸ், ரீட்டைன் பண்ணுங்க. க்ரீன் ஆகிடும்.
19 பாயிண்ட் வந்திருக்கு. உடையிற மாதிரி தான் இருக்குது. ஒரு ரிட்ரேஸ் ஆச்சுன்னா ட்ரேட் எடுக்கலாம், வெயிட் பண்ணுங்க. கீழே வரட்டும். இப்போ இன்னும் ஒரு 2 கேண்டில் கீழே வரும். இது இந்த ரெட்டு மேலே வந்து சப்போர்ட் எடுக்கும். இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. போவேணா, அவ்வளோதான் இருந்துச்சு அதில் பாயிண்ட்டு. சரி, அது இன்னொரு வாட்டி கீழே வரட்டும். ஒரு 278 கிட்ட வரும்போது பார்க்கலாம். இப்போ ஒரு என்ட்ரி போடுற மாதிரி இருக்கும். புட் சைடு ஒரு என்ட்ரி போடுற மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு கேண்டில், இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு 5-10 செகண்ட்ஸில் ஒரு என்ட்ரி கொடுக்கணும். ரிஜெக்ட் ஆகுது, வேணா விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் கீழே வரணும் அது. எஸ், இந்த லெவல் வந்துடுச்சு. ஒரு என்ட்ரி கொடுங்க. புட் சைடு ஒரு என்ட்ரி, 285 ஸ்டாப் லாஸ். ஒரு 5 பாயிண்ட் 2 பாயிண்ட் கீழே கூட வச்சுக்கோங்க. இது வரும், இவ்வளோ தூரத்துக்கிட்ட இருக்குது. பட் இங்கேருந்து இது க்ரீன் ஆகணும்.
Yes, 283 stop loss. Target சின்னது தான், 298 target, 95, 295 target, இதுதான் டார்கெட். 95ல 1-2 பாயிண்ட் குறைச்சிங்க. 10 10 பாயிண்ட் தான் இருக்குது, அவ்வளோ ஒன்றும் பெரிய பாயிண்ட் வரல. இதுவும் சப்போர்ட் ஆயிடுச்சு. இது சப்போர்ட் எடுத்துச்சு, இதுவும் க்ரீனாக மாறும். இப்போ இது எவ்வளோ சீக்கிரம் இந்த ஹை வருதோ எடுத்துன்னு விட்டுருங்க. இது கிரீத்துட்டு விடுங்க. வால்யூம் பில்ட் ஆகுது. 294 ஒரு வாட்டி தொட வாய்ப்பு இருக்குது. 294 பிரேக் ஆச்சுன்னா இன்னும் போவோம், வெயிட் பண்ணலாம். பிரேக் ஆகலைன்னா பார்க்கலாம். வால்யூமோட பிரேக் ஆகணும், அதுதான் விஷயம். வாய்ப்பு இருக்குது வால்யூமோட பிரேக் ஆகும்.
Good morning. இன்றைக்கி ஒரு நிஃப்டி இது கொஞ்சம் ரொம்ப சைட்வேஸ் மூமெண்டம் இருந்ததுனால ஒரு பேங்க் நிஃப்டியில் ஒரு ட்ரேடும் சென்செக்ஸில் ஒரு ட்ரேட் பார்த்தோம். லைவ் ட்ரேடில் ஜாயின் பண்ணோம்னா அந்த நம்பர் கொடுத்துருக்கு பாருங்கள், அதில் கால் பண்ணுங்க. கொஞ்சம் லேர்னிங்கில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணும்போது எங்கேருந்து ஸ்டாப் லாஸ் போடணும், எவ்வளோ தூரம் ட்ரையல் பண்ணணும், என்ட்ரி போடணுமா போடக்கூடாதா, வெயிட் பண்ணணுமா, இந்த மாதிரி கான்செப்ட்லாம் வரணும்னா ஒரு லேர்னிங்கில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணும்போது உங்களுக்கு அது யூஸ் ஆகும். ஸோ லைவ் ட்ரேட் ஜாயின் பண்ணணும் பார்க்கணுன்னு இருந்துச்சுன்னா you can just call to this number or message.